அலர்மகள் மலிதர அவனியில் நிகழ்பவர். இதுவும் முதல் திருமுறை தானுங்க. அலர்மகள் மலிதர அவனியில் நிகழ்பவர், மலர்மலி குழல் உமைதனை இடம் மகிழ்பவர், நலம்மலி உருவுடையவர் நகர் மிகு புகழ் நிலம்மலி மிழலையை நினைய வல்லவர். இந்த பாட்டை என்ன பண்ணணும்? மிழலையை நினைய வல்லவர், அலர்மகள் மலிதர அவனியில் நிகழ்பவர். நாலாவது வரியை முதல் வரியில் கொண்டு போய் முடிக்கணும். பதிகம் முழுவதும் அப்படியே இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டிங்களே, சிவபுரம் பதிகத்தில் இப்போ சொல்லியிருக்குது, திருவீழிமிழலை பதிகத்தில் கடைசியில் கொண்டு வந்து சொன்னார். இங்கே பாருங்க, ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு பலன் சொல்லியிருக்குது பாருங்க. இப்போ ரெண்டாவது வரியிலேருந்து அர்த்தம் பண்ணுவோம். மலர்மலி குழல் உமைதனை இடம் மகிழ்பவர், அதுக்கு அர்த்தம் வேண்டியதில்லை. நலம் மலி உருவுடையவர், அவருடைய நகர் மிகு புகழ் நிலம் மலி மிழலை, நிலத்திலே அதாவது பூமியிலே மிகுந்த புகழ் மலிந்திருக்கின்ற மிழலை, அந்த மிழலையை நினைய வல்லவர் அலர்மகள் மலிதர அவனியில் நிகழ்வர். அலர்மகள் இங்கே திருமகளை வைத்துக் கொள்ளும், திருமகள் மலிதர அவனியில், அப்ப பெரும் செல்வராக இந்த உலகத்திலே வாழ்வார்கள். ஒரு பயன். அடுத்த பயன் பாருங்க. இரு நிலம் இதன் மிசை எழில் பெறும் உருவினர் கருமலி தரும் மிகு புவி முதல் உலகினில் இருளரும் மதியினர் எமையவர் தொழுது எழு நிருபமன் மிழலையை நினைய வல்லவர். இங்கேயும் மிழலையை நினைய வல்லவர் இருநிலம் இதன் மிசை எழில் பெறும் உருவினர். திருவீழிமிழலையை தியானிப்பவர்களுக்கு நல்ல அழகான உருவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். எழில் பெரும் உருவினர். இங்கெல்லாம் ஆவர் ஆவர்னு ஒரு சொல் கூட்டி முடித்துக் கொள்ள வேணுங்க. அவனியில் நிகழ்பவர் ஆவர், எழில் பெறும் உருவினர் ஆவர், அப்படி கூட்டி முடித்துக் கொள்ள வேண்டும். பாருங்க ரெண்டாவது வரி. கருமலிதரும் மிகு புவி, பிறப்புக்கள் மிக்கிருக்கின்ற புவி. கரு என்பது இங்கே பிறப்பு என்பது உணர்த்துகிறது. அப்புறம் புவி முதல் உலகு, இந்த பூமி முதலாக ஏழு உலகு சொல்றோமில்ல, மேலே ஏழு கீழே ஏழு, பூமியும் ஏழாக இருக்கும், ஏழு பகுதிகளாக இருக்கும் சொல்லுவோம். இருளரும் மதியினர், அறியாமை நீங்கியவர்கள் அர்த்தம். மதியினர் அறிவுடையவர்கள். எத்தகைய அறிவு? இருளரும் அறிவு. இருள் என்பது அறியாமை, ஆணவம், அது நீங்கியவர்கள். இருளரும் மதியினர். அப்புறம் இமையவர், இவரெல்லாம் தொழுதெழுகின்ற மிழலை, நிருபமன் மிழலை. நிருபமன் என்பதுக்கு நிர் உபமன், அவ ஓமானம் இல்லாதன்னு அர்த்தம். ஓமானம் இல்லாத உபமன் அப்படின்னா ஒப்பு சொல்றது. நிர் உபமன்னா ஒப்பு சொல்ல முடியாதது. நிர் உபமன் மிழலையை நினைய வல்லவர் இருநிலம் இதன்மிசை எழில் பெரும் உருவு உடையவர் ஆவர். அடுத்த பாட்டு.
கலைமகள் தலைமகன் இவனென வருபவர். இதான் பயன். மற்ற பதியங்களெல்லாம் பயன் பின்னால் இருக்கும். இந்த பதிகத்தில் ஒவ்வொரு பாட்டிலையும் பயனை முதல் வரியிலே சொல்லிடுறார். அது ஒரு வேறுபாடு இந்த மற்ற பதிகத்துக்கும் இந்த பதிகத்துக்கும். கலைமகள் தலைமகன் இவனென வருபவர் அலைமலிதரு புனல் அறவோடு நகு தலை இலைமலி இதழியும் இசைதரு சடையினர் நிலைமலி மிழலையை நினைய வல்லவர். ரெண்டாவது வரலும் பார்க்கலாம். அலைமலிதரு புனல் கங்கை, அரவு பாம்பு, நகுதலை நகுவெண்டலைன்னு தலையில் இருக்கும், சிவபெருமானுடைய சடையில் இருக்கும். மற்ற தலைகள் மாலையாக, தலைமாலை, அது மார்பில் மாலையாக அணிந்திருப்பான். கையில் ஒரு தலை இருக்கு, அது பிரம்ம கபாலம். இந்த கபாலம் வேற, மாலையாக அணிந்திருக்கிற மண்டை ஓடுகள் வேற, தலையில இருக்கிற மண்டை ஓடு வேற. மாலையாக அணிந்திருக்கின்ற மண்டையோடு சங்கார காலத்திலே அழிந்து போன பிரம்ம விஷ்ணுக்களுடைய மண்டை ஓடுகளை மாலையாக அணிந்து கொள்கிறான். கையிலே இருக்கிறது செருக்கு கொண்ட பிரம்மனுடைய சிரத்தை சேதம் செய்து அதை கையிலே கபாலமாக ஏந்தியிருக்கிறான். இது இருக்கு பாருங்க, தாருக வனத்து முனிவர்களாலே ஆபிசார வேள்வி செய்து அந்த வேள்வியிலிருந்து எழுப்பி சிவபெருமானை அழித்து விட்டு வாருங்கள் அனுப்பிச்சான். எத்தனையோ அனுப்பிச்சாங்க அவங்க. அதில் இது ஒன்று, அது ஊன்னு சத்தம் போட்டுக்கிட்டு வரும். அந்த சத்தத்தினாலே எல்லாரையும் சாகடிச்சிருங்க, அவ்வளோ பெரிய வலிமையுடையது. அதுக்கு நகு வெண்டலை அப்படின்னு பேர். அந்த தலை இவரை நோக்கி வந்தது, இங்கே வான்னு கூப்பிட்டு நீ இங்கே இரு அப்படின்னு வச்சுட்டேன். அது அங்கேயே அடங்கி போச்சு, இது ஒன்றும் பண்ணல. பெருமான் மேலே இருக்கிற பாம்பெல்லாம் அவங்க அனுப்பிச்ச பாம்பு, உடுக்கை அவங்க அனுப்பிச்ச உடுக்கை. இது தாருகாவனத்து முனிவர்கள் செய்த வேள்வி. இந்த வேள்வியை பற்றி கந்தபுராணத்தில் ததீசி உத்தரப்படலத்தில் எல்லாம் பாடியிருக்கிறார். பாருங்க, நகு தலை இலைமலி இதழி கொன்றை இசைதரு சடையினர் நிலைமலி மிழலையை நினைய வல்லவர் கலைமகள் தலைமகன் இவனென வருபவர் ஆவர். இவன்தாயா கலைமகளுடைய கணவன், அதான் பிரம்மா என்று சொல்லும்படியாய் வேதங்களிலே வல்லவனாக இருப்பார். அப்ப கலைமகளுடைய அருள் நிறைய கிடைக்கும். முதல் பாட்டில் சொன்ன அலர்மகள் திருமகள். மாடமர் சனம் மகிழ்தரும் மனம் உடையவர் காடமர் கழுதுகள் அவை முழவொடும் இசை பாடலின் நவில்பவர் மிகு தரும் உலகினில் நீடமர் மிழலையை நினைய வல்லவர். மிழலையை நினைய வல்லவர் மாடு அமர் சனம் மகிழ்தரும் மனம் உடையவர் ஆவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னு கேட்டா, திருவீழிமிழலையை தியானம் செய்து வணங்கி அந்த ஸ்தலம் சம்பந்தமான பதிகங்களை ஓதுகின்றவர்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம் அவரை பார்த்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு பகையே இருக்காது, எல்லாரும் உறவினராக சுற்றத்தாராக நண்பர்களாக இருப்பார்கள் அப்படின்னு பலன் சொல்லுகிறார். மாடு அமர் சனம், மாடுனா பக்கம், பக்கத்திலே பொருந்தி இருக்கின்ற சனங்கள் மகிழ்தரும் மனம் உடையவர், அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு ஏதுவாகிய மனம் உடையவர்கள், அவர்களால் மகிழ்கின்ற மனம் உடையவர்கள். இவருடைய மனத்தாலே அவர்கள் மகிழ்வார்கள், அவர்களாலே இவர் மனம் மகிழ்வார். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சி மிகுகின்ற உறவு கிடைக்கும். அப்ப நல்ல உறவு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம்.
காடமர் கழுதுகள் அவை முழவோடும் இசை பாடலின் நவில்பவர் மிகுதரும் உலகினில் நீடமர் மிழலையை நினைய வல்லவர். அடுத்த பாட்டு புகழ்மகள் துணையினர். இந்த பாட்டில் பாதி வரியிலே பலன் சொல்லி முடித்தார். புகழ்மகள் துணையினர் ஆவர் என்று முடிச்சு கொள்ள வேணும். அப்புறம் புரிக்குழல் உமைதனை இகழ்வு செய்தவனுடை எழில் மறை வழி வளர் முகமது சிதைதர முனிவு செய்தவன் மிகு நிகழ்தரு மிழலையை நினைய வல்லவர். இந்த பாட்டில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கிறது, பின்னாலேயும் ஒரு பதிகத்தில் வருது, அதை பற்றி தெளிவாக ஒன்றும் தெரியல. ஒரு சமயம் பிரம்மா உமையம்மையை இகழ்ந்து பேசினாளாக அது காரணமாய் பிரம்மனுடைய தலையை சேதித்தவன் அப்படிங்கிற ஒரு செய்தி இதில் வருகிறது. அது வரலாம் அவனுக்கு 5 தலை, சிவபெருமானுக்கு 5 தலை, இவனுக்கு 5 தலை. அதனால் அவன் செருக்கு கொண்டிருப்பான். அதனால் உமையம்மையை இகழ்ந்து பேசியிருப்பான். அப்படி ஒரு கதை இருக்குதுன்னு தெரியுது. அது எங்கும் கிடைக்கல, பார்க்கணும். புரிகுழல் உமைதனை நமக்கு இப்போ உமையை இகழ்வு செய்தவன்னா தட்சன் ஒருத்தன் தான் ஞாபகம் வருது. ஆனால் இந்த பாட்டில் தட்சனை பற்றி பாடலை, இல்லைன்னா தட்சனுக்கு ஏற்று வச்சு படிச்சுக்க வேண்டியதுதான். இகழ்வு செய்தவன் உடை எழில் மறை வழி வளர் முகம், அது மறை வழி வளர் முகம், மறையின் வழியிலே வந்த தலை அப்படின்னு அர்த்தம். முகம் அது சிதை தர முனிவு செய்தவன் மிகு நிகழ்தரும் மிழலையை நினைய வல்லவர் புகழ்மகள் துணையினர் ஆவர் என்று முடித்துக் கொள்ளுங்க. இந்த பாட்டில் உமையை இகழ்வு செய்த பிரம்மா என்று வருகிறது. அதுக்கு கதை நமக்கு கிடைக்கல. இல்லைன்னா உமையை இகழ்வு செய்த தக்கன் என்று வச்சு முகமது சிதைதர மறை வழி வரும் முகம். அவனும் தட்சன் சாதாரணமான ஆள் இல்லை, பிரம்மாவினுடைய புத்திரன், பிரம்மாவினாலே வேதங்களெல்லாம் பயிற்றுவிக்கப்பட்டவன். சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தானும் சிருஷ்டி தொழில் பண்ணுகின்ற அதிகாரத்தை பெற்றவன். அவனுக்கு சிறு விதி அப்படின்னு பேர். ஆகையினால அவனையும் மறை வழி வருகிற முகம் உடையவன் என்று சொல்லலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அடுத்து அன்றினர் அரியன வருபவர் அரிதினில் ஒன்றிய திரிபுரம் ஒரு நொடியினில் எரி சென்று கொள்வகை சிறு முறுவல் கொடு ஒளி பெற நின்றவன் மிழலையை நினைய வல்லவர். இந்த பாட்டிலையும் மிழலையை நினைய வல்லவர் அன்றினர் அரியன வருபவர் ஆவர் அப்படின்னு முடித்துக்கொள்ள வேண்டும். அப்படின்னா என்னன்னு கேட்டால், அன்றுதல்னா மாறுபடுதல்னு அர்த்தம். யாராவது நம்ம மேலே சண்டைக்கு வராங்கன்னு வச்சுங்க, அவங்கள எதிர்த்து சிங்கம் போல எதிர்த்து நிற்கலாம். திருவீழிமிழலையை நினைய வல்லவர். அது சொல்றார், அன்றினர் மாறுபட்டு வருகின்ற பகைவர்களுக்கு அரியன சிங்கம் போல எதிர்த்து நிற்கலாம். அப்படி எதிர்த்து நிற்கின்ற வலிமையை பெற்றவராக ஆவார்கள். அன்றினர் அரியன வருபவர்.
இங்கேயும் ஆவர்னு முடிச்சுக்கணும். அதான் இந்த பாட்டுக்கு பயன். அடுத்து வர்றது பாருங்க, அரிதினில் ஒன்றிய திரிபுரம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொல்லிட்டு இருந்தேன்ல, திரிபுரத்தை அழிக்க வேணும்னா அந்த மூணும் ஒன்றா கூடி இருக்கிற நேரத்தில் தான் அழிக்கலாம். மூணும் ஒன்றா கூடி இருக்கிறங்கிறது எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு தடவை கூடும், கொஞ்ச நேரம் தான் கூடும், ஒன்றா பிரிஞ்சிடும். அந்த நேரத்துக்குள்ளே அழிக்க வேணும். அதை சொல்ல பாருங்க, அரிதினில் ஒன்றிய திரிபுரம். ரொம்ப அரிதா திரிபுரம் எப்பவுமே ஒன்றா இருக்காது, ஒன்றா கூடி இருக்காது. ரொம்ப அரிதா பல ஆண்டுகளுக்கு பிறகு இவங்களை யாரு பௌத்தர்களை, இது சமணர்களை, துன்மதி அமணர்கள் தொடர் வரும் மிகு புகழ் நின்மலன் மிழலையை நினைய வல்லவர். நித்திலன் மிழலையை நிகரிலி புகலியுள் வித்தக மறைமலி தமிழ் விரகன மொழி பத்தியில் வருவன பத்து இவை பயில்வொடு கற்று வல்லவர் உலகினில் அடியவரே. கற்று வல்லவர் அடியவர் ஆவர் அப்படின்னு பயன் சொல்லியிருக்கிறார். நித்திலன் மிழலை, நித்திலம்னா முத்துன்னு அர்த்தம், நித்திலன்னா முத்து போன்றவன் அர்த்தம். முத்து தான் குலப்பிறப்பிலே சிறந்தது, தூய்மையிலே சிறந்தது. அதனால ஆசிரியர்களுக்கு லட்சணம் சொல்ற பொழுது ஆசிரியர் நல்ல குலத்திலே பிறந்தவனாக இருக்க வேண்டும். நல்ல குலத்திலே பிறந்தவனாக இருக்க வேண்டும் என்பதுக்கு ஓமை சொல்லுகிற பொழுது வலம்புரி முத்தின் குலம்புரி பிறப்பு. அது வலம்புரி சங்கு என்ற முத்து போல உயர்ந்த குலத்தில் பிறந்தவனாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு ஆசிரியர் சொல்லுகிறது. அந்த முத்து என்பது உயர்குலத்தில் தோன்றியதற்கு அடையாளம். அதுபோல இங்கே சிவபெருமான் அவன் தானே அனாதி சைவன், ஆதிசைவருக்கு மேலே. அப்போ சைவன் என்று ஒரு கூட்டத்தை எடுத்துக்கிட்டா அவன்தான் உயர்ந்தவன், அவன்தான் தூயவன். அதனால வலம்புரி முத்து போன்றவன் அப்படின்னு அவன் சொல்றான். நித்திலன் மிழலையை நிகரிலி புகலியுள் வித்தக மறை மலி தமிழ் விரகன். நிகரிலி புகலி, நிகர் இல்லாததாகிய புகலி, அல்லது நிகரிலி தமிழ் விரகன், அங்கே கூட்டினாலும் கூட்டலாம், நிகர் இல்லாதவனாகிய தமிழ் விரகன். இப்படி புகலியுள் வித்தக மறை மலி தமிழ் விரகன மொழி பத்தியில் வருவன பத்து இவை. இந்த பதிகம் பக்தியினால் பாடப்பட்ட, எல்லா பதிகமும் பக்தியினால் பாடப்பட்டதுதான். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சிறப்பு சொல்ற பொழுது இந்த பதிகத்துக்கு பக்தியினால் பாடப்பட்ட பதிகம். பத்தியில் வருவன பத்து இவை பயில்வோடு கற்று வல்லவர். கற்று வல்லவராக வேணும், தினம் சொல்லிக் கொண்டிருக்க வேணும். அதுக்கு பயிலுதல்னு பேர். பயிலுதல்னா பலகாலம் சொல்லி பழகுதல் அப்படின்னு அர்த்தம். அதனால பயில்வோடு கற்று வல்லவர் உலகினில் அடியவரே. இப்போ இந்த பதிகம் மற்ற பதிகங்களை விட வேறு மாதிரியாக இருக்குது. எப்படி? ஒவ்வொரு பாட்டிலையும் பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பலன் முதல் வரியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாவது வரியை கொண்டு வந்து முதல் வரியிலே கூட்டி முடித்து கொள்ளும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு பயனிலையும் ஆவர் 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 அப்படிங்கிற சொல்லை கூட்டி முடித்து கொள்ளும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது இந்த பதிகத்தினுடைய தனித்தன்மையான ஒரு அமைப்பு. இதுவும் திருவிராகம்தான். ஆனால் அது வந்து கொஞ்சம் நீண்ட அடிகளை உடையது. ஆனால் ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சுது. இது கொஞ்சம் குறைந்த அடிகள், அடி கொஞ்சம் குறுகலாக இருக்கிறது. அதனால் அதில் கஷ்டம் அதிகம் இல்லை, கஷ்டம் அதிகம் இல்லை.